ஒரு படம் பார்த்தீங்கன்னா it's really wonderful movie. நாங்கள் பெருசாக இந்த படம் வந்து என்ன முக்கியமான விஷயம்னா, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து 3 ஹவர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பார்க்கணும். ஏன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாம பார்க்கணும். படம் நல்லா இருக்கு, அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு விட்டோம்னா கிடையாது. ஏன்னா டிவில நம்ம பார்க்கும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ஸோ இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது ஃபேமிலியோட affection, value of the movie அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அது வந்து தியேட்டருக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. Hats off to Dhanush. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எடுக்கிறது வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. நியூ ஹீரோஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானல ட்ரை பண்ணலாம்னு நினைப்பாங்க. Dhanush is a mass hero and romantic hero. But இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்றதும் கிடையாது, ரொமான்ஸ்ன்றதும் கிடையாது. ஃபேமிலியோட வேல்யூஸ் அண்ட் ஃபேமிலியோட விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கல் நெஞ்சக்காரரா இருந்தாலும் சரி, இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பா கண்ணுல இருந்து தண்ணி வரும். It's a very wonderful movie. Congratulations. And very importantly, I advise all youngsters to invest your time and please come to the theater, watch the movie without having any disturbance, so that you will understand being with the familyன்றது எவ்வளவு பெரிய விஷயம், அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிய வரும். And hats off to the character of Parthiban. I don't to discuss anything, but பார்த்திபனோட portion ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு அந்த ஊரோட இருக்கிறது எவ்வளவு சுகம் அப்படின்ற விஷயத்த காட்டியிருக்காங்க. So hats off.
இந்த படத்தை வந்து கிராமத்துல உள்ள சப்ஜெக்ட் தான் சூப்பரா எடுத்திருக்காங்க.
இல்ல, இது என்னன்னா கிராமம் அப்படின்றது ரொம்ப நல்லா காட்டியிருந்தாலும் நல்லவனா வாழ்ந்தா நமக்கு எவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகா செதுக்கி இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் அடிதடி ஒரு தீர்வு கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்லாம ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நம்மளை சுத்தி எத்தனை கெட்ட பேர் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கை நம்ம கரெக்டா வாழ்ந்தா நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்கும்ன்றதை காட்டியிருக்காங்க. சோ
இப்ப அருண் விஜய்க்கு என்ன கேரக்டர் சார் கொடுத்துருக்காங்க?
சார், அருண்.